வாழ்க வளமுடன். வணக்கம். நான் பாலசுப்ரமணியன், கோயம்புத்தூர்லேருந்து. retro aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரியான ருணரோகம் மூலமாக தான் நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து எதிரிகள் வந்து உருவாவாங்க. இந்த உருவாகிற எதிரிகளை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்க லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்ததிபதி, ஒன்பதாம் இடத்ததிபதினு மூன்று பேர், ஒரு மூன்று நல்லவர்கள் இருப்பாங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதுக்கடுத்து ஐந்தாம் இடத்ததிபதி. ஸோ இந்த ரெண்டு அதிபதிகளையும் நம்ம வந்து சரியான முறைப்படி நம்ம ஜாதகத்தில் அமைஞ்சிருந்துச்சுனாக்க நமக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த ருணரோக சத்துருக்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளை எதுக்கவே முடியாது, அவங்க வந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதாவது ருணம்ங்கிறது கடன், பிரத்தியாரால் வரக்கூடியது. ரோகம்ங்கிறது நம்மளே ஏற்படுத்தக்கூடிய, நம்ம உடலுக்குள்ளேயே உட்காந்து உபாதை செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சத்துருக்கள் வெளியிலேருந்து ஒரு ஆட்கள் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடியது. ஸோ இந்த மூன்று பிரச்சனைகளையும் எப்படி த தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகத்தில் அதற்கு பலம் வாய்ந்த கோட்டையாக, ஒரு பெரிய எதிரிகள் தாக்குனாலும் கூட நம்ம கோட்டைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனாக்க எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயங்களில், அதாவது லக்னாதிபதியை பலப்படுத்துறது, ஐந்தாம் இடத்த அதிபதியை பலப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அதிபதிகளை பலப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஜாதகத்தில் நம்ம லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, ஐந்தாம் இடத்த அதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, ஸோ இந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அவங்க தான் வந்து இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, ஜெம்ஸ்டோன் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ninety five percent of the astrology அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த அமைப்பில் இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது அந்த லக்னங்களை பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஐந்தாம் இடத்ததிபதியை பலப்படுத்துறது, அதற்குண்டான தெய்வங்கள், அதற்குண்டான ரத்தின கற்கள், அதற்குண்டான விரல், அதற்குண்டான மெட்டல்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றொன்றாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். meena Lagnam, லக்னத்தினுடைய அதிபர். லக்னம் வந்து ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா லக்னம்ங்கிறது வேறு யாரும் இல்லை, நவக்கிரகங்களில் நவக்கிரகங்களோடு ஏற்படக்கூடிய நட்பு முறைகள், எதிரி முறைகள் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கிரகத்தில் வந்து நம்ம லக்னமே ஒரு கிரகமாக பாதிக்கப்பட்டு நம்மளுடைய ப்ரெசன்ட், நம்ம பிறக்கும் போதே நம்ம லக்னம்னு குறிக்கப்பட்டு அந்த ஜாதகத்தில் லக்னமாக அமைஞ்சிருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மீன லக்னத்தில் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னாலே, இந்த மீனம்ங்கிறதே நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன் அப்படின்னு நம்ம குறிப்பிடக்கூடியது. மீன் எங்கே இருக்கும்? கடலில் இருக்கும், நீரில் இருக்கும்னு நம்ம சொல்லக்கூடியது. அது பார்த்தீங்கன்னா இது சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து இதோட கனெக்ட் ஆகி தான் வந்து சேரும். இந்த மீன லக்னத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு. இந்த குருவுக்கு உண்டான தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் முருகர், கடல் அலை, திருச்சிரலவாய் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து திருச்செந்தூர் முருகர். இவர் வந்து இந்த வழிபாடு வந்து கடலில் வழிபாடு பண்ணுற, கடலில் இருக்கக்கூடிய தலங்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் முருகர் தான். ஸோ அந்த இடத்துல இருந்து வழிபாடு பண்ணக்கூடியது உங்களுக்கு திருச்செந்தூர் முருகர் வழிபாடு மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்த அதிபதி அவர் யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா சந்திரன், நீரோட சம்மந்தப்பட்டவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பவழம், அதுவும் கடல் நீரோட சம்மந்தப்பட்டவர். ஸோ இந்த மூணு விதமான கடல் நீரோட சம்மந்தப்பட்டு நீரோட சம்மந்தப்பட்டு வர்றது பார்த்திங்களா, இது வந்து மீன லக்னத்துக்கு மீன் நம்ம குறிக்கும் போதே அந்த லக்னத்தினுடைய குறியீடு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இதனால தான் அந்த மீன் குறிக்கப்பட்டிருக்கு. அப்போ மூன்று விதமான ரத்தினங்கள் உங்களுக்கு நட்பு நல்ல ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக அமையும். இந்த மீன லக்னத்துக்கு முதல்ல நீங்கள் எதை அணியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குருவை கவனிக்கணும். குரு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்துட்டு குரு நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் ஜாதகத்தில் அடுத்த நல்ல காரியங்கள் நடக்கும். எப்படின்னா குருங்கிறவர் தான் ஃபவுண்டேஷன் ஸ்டோன். இந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் நல்லா இருந்தால் தான் மற்ற கிரகங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு அதில் வந்து அந்த ஸ்டோன் வந்து தாங்கி இருக்கும். இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு ஃபவுண்டேஷன் நல்லா இல்லைன்னா எந்த விதமான நற்பலன்களும் விளைய போகிறதில்ல. ஸோ அந்த நற்பலன்களை பெருக்குவதற்கு குருவுக்கு உண்டான கனக புஷ்பராகம் வலதுகை ஆட்காட்டி விரலில் தங்கத்தில் உங்கள் உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு மூணு கேரட் வரைக்கும் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இடதுகை ஆட்காட்டி விரலில் உங்களுக்கு முத்து, நல்ல முத்து வெள்ளியில் போடுறது சிறப்பான ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும். அதே போல் வலதுகை நடு மோதிர விரலில் தங்கத்தில் பவழத்தை போடுறதும் சிறப்பு. இப்போ இந்த மூன்று விதமான ரத்தினங்களும் உங்களுக்கு நீர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தோடு அது தொடர்பு கொண்டதுனால நீங்கள் தாராளமாக போடணும். இது எப்போ போடணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே ஜெம்ஸ்டோனை போடும்போது அதற்குண்டான சுத்தி முறைன்னு ஒன்று இருக்குது. கிளென்சிங் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. கிளென்சிங்னா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்துல கற்கள் உற்பத்தி ஆகிருக்கும், அதை ஒரு இடத்துல பாலிஷ் பண்ணியிருப்பாங்க, ஒரு இடத்துல வச்சு சேல் பண்ணியிருப்பாங்க, ஒரு இடத்துல வச்சு நமக்கு ரிங்கெல்லாம் செஞ்சுருப்பாங்க. இத்தனை பேர் இப்போ கரங்கள் பட்டு வர்றதுனால அதோடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸு ரொம்ப இருக்கும். அது வாங்கி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து உடனே போட்டுறக்கூடாது. வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க ஒரு ஐந்து நிமிடங்கள் அல்லது ரெண்டு நிமிடங்கள் நம்ம வந்து காய்ச்சாத பால், கல்லுப்பு தண்ணி, இது கிளென்சிங் மெத்தடில் உள்ளது. இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்க வேண்டியது. இந்த ஜெம்ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் ஆர்னமெண்டல் வேல்யூ, அஸ்ட்ராலஜிக்கல் வேல்யூன்னு ரெண்டு இருக்குது. ஆர்னமெண்டல் வேல்யூன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அதனுடைய பார்வையை பொறுத்து, ஒரு அழகுத்தன்மையை பொறுத்து விலை மதிப்பு அதிகமாகிட்டே போகும். அதுக்கு ஒரு லிமிட்டே கிடையாது. நம்ம அந்த பக்கம் போக வேண்டாம். அஸ்ட்ராலஜிக்கல் எஃபெக்டை மட்டும் பார்ப்போம். அஸ்ட்ராலஜிக்கலாக அந்த ஜெம்ஸ்டோன் வந்து நமக்கு நல்லதை தருமா, இதை எப்படி நம்ம தீர்மானம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அது சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு நேச்சுரல்னு போட்டிருக்கான்னு பாருங்கள். Natural yellow sapphire, natural pearl, natural coral அப்படின்னு போட்டிருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி போட்டிருந்தாலே அதற்குண்டான ஜெம்ஸ்டோன்ஸ் உங்களுக்கு நல்லதையே கொடுக்கும். அதற்குண்டான மெட்டல்ஸில் போடணும், அப்போ தான் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கனக புஷ்பராகம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கனகம்னா தங்கம், அதனால தான் அந்த கனக புஷ்பராகம்னு பேர் வந்திருக்கு, மஞ்சள் நிறமுடையது.
ஸோ அந்த கனக புஷ்பராகம் பார்த்திங்கன்னா சிலோன்லேருந்து வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும்பாங்க. பட் பார்த்திங்கன்னா பட்ஜெட் ரொம்ப அதிகமாக போயிடும். பட் அதனால் பட்ஜெட் அதிகமாக கொடுத்தாலும் எஃபெக்ட் வருதா அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லாமே நியூட்ரல் எஃபெக்ட் தான். பூமியில் விளையிறக்கூடிய எல்லா எல்லோ சஃபையரும் ஒரே மாதிரியான எஃபெக்ட்டுகள் தான் கொடுக்கும். நீங்கள் அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். உங்கள் எடை, உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எடையை வந்து நீங்கள் மூணு கேரட்லேருந்து நீங்கள் போடலாம். ரெண்டு கேரட் மினிமம் போடலாம், மூணு கேரட் மேக்ஸிமம் போட்டுக்கலாம். இன்னும் வெயிட்டு வந்து அதிகரித்து போடுறவங்களும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடல் எடையை பொறுத்து நம்ம அதை தீர்மானம் பண்ணிக்கலாம். ஸோ கனக புஷ்பராகத்தை வலதுகை ஆட்காட்டி விரலில் போடுறது சிறப்பு. அப்போ முத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ முத்துனா ஹைதராபாத் முத்துன்னு வருது. அது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாத்துக்குடி மாதிரி ஆரஞ்சு பழத்தோல் ஒரே ஒரு லேயர் இருக்க மாதிரி ஒரு லேயர் தான் இருக்கும். அப்போ அது வந்து எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் எஃபெக்ட் இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து வெனிசுலா பேர்ல்ஸு, சவுத் சி பேர்ல்ஸ்னு வருது. அது பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அடுக்குகள் மாதிரி பல அடுக்குகள் கொண்டது. அது பார்த்தீங்கன்னா டெப்த்து நல்லாயிருக்கும், வைப்ரேஷன்ஸ் நல்லாயிருக்கும், ஸ்பெக்ட்ரம் கலர்ஸ் வந்து சர்ஃபேஸில் ஃபார்ம் ஆகும். அது பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முத்து வந்து ஒரே மாதிரி ஷேப் வந்து பெரிய எந்த ஷேப் கிடைக்காது, கொஞ்சம் வளைவு நெளிவுகள்லாம் சேர்ந்து தான் வரும். அதில் ஒரு நல்ல ஒரு முத்தாக செலக்ட் பண்ணி போடுறது ரொம்ப நல்லது. வலதுகை ஆட்காட்டி விரலில் உங்களுக்கு மூணு கேரட்லேருந்து போடுறது சிறப்பு. இந்த முத்தோட விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒரு டிட்டர்ஜென்ட்லலாம் பார்த்து சென்சிட்டிவ் டு டிட்டர்ஜென்ட்ஸ். ஸோ அதனால் முத்து பவளம் ரெண்டுமே வந்து உயிரினங்கள்லேருந்து பெறக்கூடியது, ஆர்கானிக் ஜெம் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதை யூஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணும். டிட்டர்ஜென்ட் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி வலதுகை மோதிர விரலில் பவழம் போடுறது ரொம்ப சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். இதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதற்குண்டான உதாரணத்துக்கு ஜாதகமே இல்லை, எனக்கு எனக்கு ஏதாவது ஜெம்ஸ்டோன் போடணும் அப்படின்னா உங்கள் பேருனுடைய ஆரம்ப எழுத்து சிஜிஎல்எஸ் இந்த நாலு விதத்தில் இருக்குன்றனா, சீனா சின்னராஜுன்னு இருந்தாலும் சரி, ஜி கோவிந்தராஜு, அதுக்கடுத்து சிவகுமார் அந்த மாதிரி இருந்தது, எல்லுங்கிறது லக்ஷ்மணன், இந்த மாதிரி இருந்ததுனாக்க நீங்கள் தாராளமாக வந்து இந்த எல்லோ சஃபேரை தாராளமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு வழி. அதாவது ஜாதகம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அந்த ஆரம்ப பேருடைய ஆரம்ப எழுத்தை வச்சு போடுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அனைத்து நவரத்ன இப்போ நவரத்னங்கள்னு போடுறாங்க எல்லோரும். நவரத்னங்கள் போடலாமான்னா நவரத்னங்கள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரத்னங்கள் ஒன்பது விதமான ரத்னங்களையும் ஒன்றாக சேர்த்து அணிகிறது நம்ம வம்பை வந்து விலைக்கு வாங்குற மாதிரி. நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களை வந்து ஒன்றாக சேர்க்கும்போது அது இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் வந்து கோவில் ஸ்தலங்களாக புனிதமான ஸ்தலங்களாக இருக்கணும். நீங்கள் ஒன்பது கிரகங்களையும் நம்ம வந்து ஜ நவரத்னமாக போடுறதுங்கிறது அபத்தம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா எப்போவுமே நவரத்னங்களை வந்து ரெண்டு இடங்களில் மட்டும்தான் உபயோகிக்கணும். அது எங்கெங்கன்னு நான் சொல்கிறேன். சாமி சிலைக்கு கீழே யூஸ் பண்ணுவாங்க. சாமி சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை அந்த நவரத்னங்களையும் வைப்பாங்க, ஒன்பது விதமான ரத்னங்களையும் வைப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாமி சிலை வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணல வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து பூமிக்கு அடியில் தான் வைக்கணுமே தவிர்த்து கையில் அணியிறது ஒரு ஆபத்தான அணுகுமுறை. ஸோ அதை வந்து ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா அதை கழட்டிடுறது ரொம்ப நல்லது. வலது கை ஆட்காட்டி விரல், இடது கை ஆட்காட்டி விரல் எந்த விரலில் வேணாலும் அந்த குறிப்பிட்ட ஜெம்ஸ்டோன்ஸை லக்ன ரீதியாக அணிகிறது தான் சிறப்பான முறை. இதுதான் ninety nine point nine percent நல்லாயிருக்கு. ஸோ லக்ன ரீதியாக அணிகிறதும் சர்டிஃபிகேட் முறைப்படி அணிகிறதும் பெண்டுலம் மெத்தடில் உயிர்ப்பு சக்தி செக் பண்ணி அணிகிறதும் தான் வந்து பூரணமான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா நான் போட்டு நல்லா இல்லைங்கிற ஒரு அவப்பெயர் வந்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜெம்ஸ்டோன் வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா கேட்டிங்கனாக்கா சுத்தி முறைன்னு நம்ம சொல்லக்கூடியது, கிளென்சிங் மெத்தடுன்னு சொல்லக்கூடியது. காய்ச்சாத பால், கல்லுப்பு தண்ணி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை வந்து டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி போடக்கூடியது. அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் நீங்கள் வந்து ஒரு அந்தந்த குறிப்பிட்ட ரத்தின குண்டுக்குண்டான கிழமை என்னென்னு கேட்டிங்கனாக்கா மாணிக்கமாக இருந்ததுதான் ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் வந்து முத்தாக இருந்தால் திங்கக்கிழமை, பவளமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, மரகதமாக இருந்தால் புதன்கிழமை, கனகபுஷ்பராகம் வியாழக்கிழமை, வைரம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைக்கு நீலம். ஸோ இந்த மாதிரி ரத்தினங்களை வந்து இந்த குறிப்பிட்ட நா கிழமையிலேருந்து தான் அணிய ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு மணி நேரம், முதல் நாள் ஒரு மணி நேரம் தான் போடணும், அதுக்கடுத்து ரெண்டு நாள் ரெண்டு மணி நேரம் போடணும், மூணு மணி நேரமும் ஒரு ஒரு மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஜெம்ஸ்டோன் வந்து உடம்போட செட் ஆகுதான்னு நம்ம பார்த்துக்கணும். செட் ஆகுறதுக்கு தான் இந்த ஒரு ஒரு மணி நேரமாக ஏற்றிக்கிட்டே போகணும். உடனே போட்டோம்னாக்க, முழுமையாக போட்டோம்னாக்க எப்பயுமே வந்து மாணிக்கம் வந்து என்ன பண்ணும், ஒரு ஜுரத்தை ஏற்படுத்தும். சிவப்பு நிற கதிர்கள் உள்ளே போகும்போது ஜுரம் மாதிரி ஒரு ஹீட் ஆகுற மாதிரி பாடி ஃபீல் பண்ணுவாங்க. அதேமாதிரி நீல கற்களை போடும்போது, ப்ளூ சஃபயர் போடும்போது உடம்புல சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேறு மாதிரியான சிந்தனைகள் வந்துடும். அதனால தான் ஒரு ஒரு மணி நேரமாக போட்டு உடம்புல செட் ஆனோம்னா நைட்டு முழுக்க அப்புறம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. எப்பயுமே ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நைட்டு போடவே கூடாது. நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. அதை வந்து மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போடுற மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியது. அது மாதிரி போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மாதம் ஒரு தடவை காய்ச்சாத பால், கல் உப்பு தண்ணியில் அமாவாசை அன்னைக்கோ அல்ல பௌர்ணமி அன்னைக்கோ அதை டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இதுதான் வந்து நவரத்னங்களை அணியக்கூடிய ஒரு சிறப்பான வழிமுறை. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்னுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது nine double four three four seven two seven three five இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது nine five nine seven triple nine one three five இந்த நம்பர்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக நம்மளால் கொடுக்க முடியும். வணக்கம்.